ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். ஆகிலும் நான் இருக்கிறது தேவ கிருபையினாலே இருக்கிறேன். அவர் எனக்கு அருளிய கிருபை விருதாவாய் இருக்கவில்லை. அவர்கள் எல்லாரிலும் நான் அதிகமாய் பிரயாசப்பட்டேன். ஆகிலும் நான் அல்ல, என்னுடனே இருக்கிற தேவ கிருபையே அப்படி செய்தது. ஆமேன். First Corinthians chapter fifteen verse ten. But by the grace of God I am what I am, and his grace which was bestowed upon me was not in vain. But I labored more abundantly than they all, yet not I, but the grace of God which was with me. Amen.
திருமண நாள் வாழ்த்துக்கள். உங்கள் திருமண நாளுக்காக எங்கள் நல்வாழ்த்துக்கள். தேவனுடைய ஆசிர்வாதம் உங்களுக்கு உண்டாவதாக. Happy wedding day. Our best wishes for your wedding day and may God bless you. பிறந்த நாள் வாழ்த்துக்கள். உங்கள் பிறந்த நாளுக்காக எங்கள் நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொருவருக்கும் கர்த்தருடைய ஆசிர்வாதம் உங்களுக்கு உண்டாவதாக. Happy birthday. Our best wishes for your birthday and may the blessing of the Lord be upon you each. Thank you for watching the video. As a blessing from the Lord. Please like, share and subscribe.